ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம ரிசப்ஷனுக்கு போன வீடியோவோட இரண்டாவது பகுதி. வாங்க நம்ம அதையும் பார்க்கலாமா? இப்போ எங்கள் மாமா பேசுவார், கேளுங்க.
ஆர்த்தி, என்ன
என்ன
வீடியோ ஆன் பண்ணிட்டியா?
தேடுறீங்க?
தேடுறீங்க?
வீடியோ ஆன் பண்ணிட்டியா? பஸ்ஸு நான் ஏற்கனவே சாப்பிட போனேன். அது கீழே ஃப்ளோர், ஃபஸ்ட்டு ஃப்ளோர் இங்கே ஐஸ்கிரீமு, ஃப்ரூட்ஸு, பானிபூரி, தயிர் பூரி, பேல்பூரி, கட்லெட்டு எல்லாம் வச்சுருந்தாங்க. அந்த கட்லெட்டு இதான் சாப்பாடு போடுவாங்கன்னு நான் வாங்கிட்டு போயிட்டேன்.
ஆர்த்தி, உள்ள எங்க?
சரியா? போயிட்டு மறுபடியும் திரும்பி அதே சாப்பிட மறுபடியும் வந்தா மே ஃப்ளோரில் தான் சாப்பாடு. இப்போதான் எனக்கே தெரியுது. பார்த்துருக்கேன் நான் பாரு.
சாப்பாட்டுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்மெல்லாம் பேப்பர் போட்டு அதுக்கப்புறம் அதிலே சாப்பாடு வைப்பாங்க. இவங்க வந்து ரெண்டாவது ஒரு பேப்பர் போடுறாங்க. வாங்க என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம். சப்பாத்தி, இந்த ரைட் சைடு இருக்க மூணுமே ஸ்வீட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெஜ்ஜு பிரியாணி கொஞ்சம், அப்புறம் வந்து சில்லி பரோட்டா. சட்னியை பாருங்கள், நான் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இப்போ வைக்கிறது தான் சில்லி பரோட்டா. அதுக்கப்புறம் பரோட்டா, நார்மல் பரோட்டா வச்சு அதுக்கு ஒரு சால்னா. இப்படி சட்னி ரகமே நிறைய இருந்துச்சு. ஒரு ஏழு எட்டு இருந்துச்சு சட்னியேவும். சாப்பாடும் சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எல்லா சாப்பாடும் சூப்பர். சப்பாத்தி மட்டும் சுட்டதுனால எனக்கு கொஞ்சம் அந்த டேஸ்ட்டு பிடிக்கல, மாமாட்ட கொடுத்துட்டேன். அப்புறம் மற்றபடி ரவா தோசை வச்சாங்க, நார்மல் தோசை வச்சாங்க, அவ்வளோதான். அப்புறம் வேணும்னா நம்ம கேட்டு வாங்கி சாப்பிடலாம். எனக்கு இதுவே வந்து வயிறு ஃபுல்லாகி போச்சு. அதனால் என்ன பண்ணிட்டேன், அவ்வளோதான், எதுவும் வாங்கலை. அப்படியே கீழே இறங்கி வந்துட்டோம். மாமா கையில் வச்சுருக்காரு பாருங்கள், அதான் வாட்டர் can. குட்டி அழகாக இருந்துச்சு. அது ஓப்பனே பண்ணாமல் இருந்துச்சு. சரி, அவருக்கு எப்பயுமே தண்ணி வேணும், அதனால் என்ன பண்ணிட்டாரு, அதை கையில் எடுத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் இங்கே வந்தோம். ஃப்ரூட்ஸு ஃப்ரூட்ஸ் எல்லாம் பாருங்கள், கொய்யாக்காய், ஆரஞ்சு. இவங்க ரெண்டு லேடிஸ் என்ன பண்ணிட்டாங்க, எடுத்த இடத்துல அங்கனே நின்று சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து எடுத்துட்டு அப்படியே போய்கிட்டே இருக்கணும், அப்போ தான் அடுத்தவங்களுக்கு தொந்தரவு இல்லாமல் இருக்கும். ஆனால் ரெண்டு லேடிஸ் பேச்சு மும்முரம் அப்படியே நின்றுட்டாங்க. நாங்கள் எடுத்துகிட்டு இங்கிட்டு வந்துட்டோம். இங்கிட்டு வந்து சாப்பிட்டோம் பாருங்கள் ரெண்டு பேரும். செமையாக இருந்துச்சு. ஒன்று தான் எடுத்தோம், அந்த ஆளுக்கு ஒன்றெல்லாம் எடுக்கலை. ஒரே ஒரு பிளேட்டில் அதில் ரெண்டு பீஸ், இதில் ரெண்டு பீஸுன்னு சொல்லி ஒரு நாலு இதில் எடுத்தோம். கொய்யாக்காய், தண்ணிப்பழம், அன்னாச்சி, ட்ராகன் ட்ராகன் ஃப்ரூட் இருக்குல்ல, அது நாலு இது எடுத்தோம். சூப்பராக இருந்துச்சு. அப்படியே பழத்தை போட்டுட்டு ஒவ்வொன்றும். அதுக்கப்புறம் இனிப்பு ஐட்டம் எல்லாம் நிறையா இருந்துச்சு. நமக்கு தான் சுகர் வந்துருச்சு, என்னமும் சாப்பிட முடியல ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையும் சும்மா பார்த்துட்டு அப்படியே வந்துட்டோம் நாங்கள். மாமா காமெடி பண்ணிக்கிட்டே இருக்கார் பாருங்க. கொய்யாக்காய் சாப்பிட்டோம், தண்ணி பழம் செம்ம டேஸ்ட். ஆனால் ச தண்ணி பழமெல்லாம் நல்லா இனிப்பு, சூப்பராக இருந்துச்சு.
அப்படியே ஃப்ரூட்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு சரி கிளம்பலாமா, பிள்ளைங்களுக்கு டின்னருக்கு ஏதாவது வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணார் மாம்சு. உடனே நாங்கள் கிளம்பியாச்சு. மண்டபத்துலேருந்து வண்டி எடுத்துகிட்டு வந்தார். அப்படியே கிளம்பிட்டோம். செல்ஃபி நிறைய எடுத்திருப்பேன், பின்னாடி அது வரும் பாருங்கள். செல்ஃபி எடுக்காமல் இருக்க மாட்டேன் அக்கா. ஃபோட்டோ ஃபுல்லாக பின்னாடி வச்சுருக்கேன், அடுத்து கடைசியாக வரும் வீடியோ. உடனே வண்டி எடுத்துகிட்டு வந்தாரா, அப்படியே கிளம்பிட்டோம். எந்த ரூட்டுன்னு பார்த்தீங்கன்னா தல்லாகுளத்தில் கிருஷ்ணன் கோயில் இருக்குது. கிருஷ்ணன் கோயில் கிட்டே இப்போ பூங்கா இருக்கா, அந்த பாதை அந்த பாதையில் தான் நம்ம ஒன் வேல அப்படி தான் போகணும். இப்போ பாருங்கள், தல்லாகுளம் ஃபேமஸ் ஆறுமுகம் புரோட்டா கடை பார்க்கலாம். இந்த இடம்தான் அப்படியே சுற்றி வந்துச்சு கிருஷ்ணன் கோயில். கிருஷ்ணன் கோயிலேருந்து பூங்கா பார்த்துட்டு அப்படியே யூட்டர்ன் போட்டோம்னா ஆறுமுகம் புரோட்டா கடை இந்த அந்த கார்னரில் இருக்குது பாருங்கள், அதுதான் புரோட்டா கடை. சூப்பராக இருக்கும், ஃபேமஸ்ஸு, எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா தல்லாகுளத்தில் பிறந்தவன் நான். அடுத்து கருப்பணசாமி கோயில். இது வந்து பொருட்காட்சி. பொருட்காட்சி இப்போ நடந்துகிட்ருக்கு லீவில். தமிழ் தாய் சிலை இருக்குது பாருங்கள். அதை முடிச்சுட்டு என்ன பண்ணோம், ஒரு டவுனுக்குள்ளே, அது ஒரு சின்ன சந்து, அதுக்குள்ளே தான் நல்லாயிருக்கும்னு போகிறாரு பார்த்துக்கோங்க. வண்டி நிப்பாட்ட கூட இடம் இல்லை, ஒரே ரஸ்ஸு. பார்த்தீங்கன்னா அப்படியே இங்கே புரோட்டா புரோட்டாக்கு ஆர்டரை கொடுத்தாச்சு. என்னென்ன எவ்வளோ புரோட்டா? ரெண்டு புரோட்டா, எனக்கு ஒரு ஆம்லேட் கேட்டேன். ஒரு ஆம்லேட்டு, பையனுக்கு நூடுல்ஸு, பொண்ணுக்கு சில்லி சிக்கன், இது சில்லி பரோட்டா. அதை வாங்குறதுக்காக மாமா என்ன பண்ணிட்டார், ஆப்போசிட்டுக்கு போயிட்டார். அந்த கடையில் தான் அதை ரெடி பண்ணுவாங்களாம். இங்கே வந்து புரோட்டா மட்டும் போல். பார்த்திங்கன்னா புரோட்டா பெரிய பெரிய புரோட்டாவாக இருந்துச்சு. அது எதுக்கு அப்படின்னா யாராவது ஆர்டர் கொடுத்தா அந்த மாதிரி பெருசாக செஞ்சு தருவாங்க போல். இங்கே பாருங்க எவ்வளோ சின்ன சந்துன்னு பார்த்தீங்களா. இது வந்து நார்மல் பரோட்டா தான். பெரிய பரோட்டா வந்து அதை ஆர்டர் கொடுத்தா அவங்களுக்கு மட்டும் செஞ்சு தருவாங்களாம். சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு அப்படியே வண்டியை எங்கே விட்டோம், வீட்டுக்கு வந்த வீட்டுக்கு விட்டோம் வண்டியை. வீட்டுக்கு அப்படியே வந்துட்டுருக்கோம் பாருங்கள். உண்மையிலேயே இந்த மாதிரி ஒரு ரிசப்ஷன்லாம் நம்ம வந்து பார்க்குறதுன்றது அபூர்வந்தான். ஏன்னா நம்மளை வந்து வசதியானவங்கெல்லாம் கூப்பிட மாட்டாங்க. வசதியானவங்கெல்லாம் எங்கள் சொந்த பந்தமாக ரொம்ப வசதியாக இருக்காங்கெல்லாம் இருக்காங்க. ஆனால் எங்களை கூப்பிட மாட்டாங்க, நாங்களும் போகிறதில்ல, விரும்பிக்க மாட்டோம். இது வந்து மாமா அங்கனக்குள்ளே பத்து பத்து வருஷமாக வேலை பார்க்குறாரு. அதுக்கு ஆப்போசிட் கடை தான். அந்த ஓனர் வந்து கூப்பிட்ருக்காங்க பத்திரிக்கை வச்சு. அப்புறம் அவங்க பெரிய கடை, அங்கே நிறைய பேர் வேலை பார்க்குறவங்க எல்லாம் ஜே ஜே ஜேன்னு அவங்க சொந்தம் பந்தம் எல்லாம் கூட்டமாக இருந்துச்சு.
பரவாயில்ல, எல்லாரையும் கூப்பிட்டு நல்லா சாப்பாடு போடுறாங்க பார்த்தீங்களா? அதுதான் நம்ம சொந்த பந்தத்தில் என்ன பண்ணுவாங்க, இவங்கள கூப்பிடணும் இவங்கள கூப்பிடக்கூடாது இந்த மாதிரி பார்ப்பாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. அவங்க எல்லாரையும் கூப்பிட்ருந்தாங்க. மக்கள் ஜனம் ஜே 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 ஜேன்னு சூப்பராக இருந்துச்சு. உண்மையிலே ஒரு ரெண்டு மணி நேரம் அங்கே இருந்திருப்போம். ரெண்டு மணி நேரம் அங்கே இருந்ததில் அப்படி ஒரு நிம்மதி எனக்கு கிடச்சிச்சு. இங்கே பாருங்கள், அக்கா செல்ஃபி எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். உடனே ஸ்டில்லு தான். இது ஒருத்தர் வந்து எடுத்து கொடுத்தாரு. அப்படியே ஸ்டில்லை போட்டேன். எல்லா ஸ்டில்லுமே ஞாபகார்த்தமாக வச்சுக்கிருவேன் நான் எப்பயுமே ஃபோட்டோஸ்லாம். நாங்கள் ஏதோ பொண்ணு மாப்பிள்ளை மாதிரி உட்காந்துட்டோம் அந்த ஸ்டேஜில். இது வந்து பொண்ணு மாப்பிள்ளையோட பேர். அந்த அந்த லொக்கேஷன், அந்த இது என்ன சொல்கிறது, அந்த ஃப்ரேம் வந்து சூப்பராக இருந்துச்சு. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. அதனால் அதை ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு ஃபுல்லாக செல்ஃபி தான். பாருங்கள் எங்கள் செல்ஃபியில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் பார்த்து நல்லா இருக்கா என்னென்னு ஏதுன்னு சொல்லணும் நீங்கள், சரிங்களா? ஓகே, நம்ம போன இதுவும் வந்து அந்த கருப்பண்ணசாமி பொருள்காட்சி, அதான் ஓயாமல் வரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாவது பகுதி முடிஞ்சிச்சு. நம்ம ரிசப்ஷன் போனது எல்லோரும் பார்த்துக்குங்க. நல்லா கிராண்டாக பண்ணுங்கள். நம்மளால் முடிஞ்ச அளவு பிள்ளைங்களுக்கு நல்லா கிராண்டாக பண்ணுங்கள் உண்மையிலே. அதனால தான் அந்த ஒரு சந்தோஷம் வந்து எப்பயுமே நமக்கு வந்து இருக்கணும். நிம்மதியாக இருந்துச்சு, சந்தோஷமாக இருந்துச்சு, மகிழ்ச்சியாக இருந்துச்சு. நல்ல சாப்பாடு. ஆனால் அங்கே யாரையுமே எனக்கு தெரியாது. மாமா கூப்பிட்டாருன்னு கிளம்பிட்டேன், அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மலர் ராஜா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.